السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، العاقبة المتقين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله الطاهرين وأصحابه المجتهدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فقصص القصص لعلهم يتفكرون. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من قال في القرآن برأيه فليتبوأ مقعده من النار، أو كما قال عليه الصلاة والسلام. லஜ்னத்து மன்பஉல் பயான் மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தின் நிறைவு விழாவின் தகுதி வாய்ந்த தலைவர், கல்லூரியின் முதல்வர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, என்னை போன்ற பல நூறு உஸ்மானிகளின் ஆன்மீக வழிகாட்டி, தமிழ் மாநில ஜமாத் உலமாவினுடைய தகுதி வாய்ந்த தலைவர் எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகை ஹசரத் கிபிலா அவர்களே, இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள காயல்பட்டினம் முஅஸ்கரு ரஹ்மான் பெண்கள் அரபிக் கல்லூரியின் தகுதி வாய்ந்த முதல்வர், தமிழகத்தின் மூத்த ஆலிம் பெருமகனார் ஹசரத் கிபிலா அவர்களே, மன்றத்தின் கௌரவ தலைவர் எங்கள் உஸ்தாத் இலியாஸ் ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய உஸ்மானியா அரபிக் கல்லூரியின் உஸ்தாதுமார்கள், பள்ளி கல்வி ஆசிரிய தந்தைகள், வருகை தந்துள்ள தமிழ் மேலப்பாளையத்தினுடைய உலமா பெருமக்கள், மாணவர்கள் எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சலாமை சொல்லியவனாக என் வார்த்தைகளை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற ஆண்டின் மன்ற நிறைவு விழாவில் பேச்சாற்றலுக்கு ஒரு 44 அடிப்படையான விஷயங்கள் இருக்குகிறது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னேன். அருமை மாணவர்களை, அந்த 44 விஷயங்களில் ஒரு விஷயம், நாம் பேசுவதற்கு முன்பாக எந்த தலைப்பில் பேச போகின்றோம் என்று தலைப்பை தீர்க்கமாக முடிவு செய்து அந்த தலைப்புக்கு தக்கவாறு குர்ஆன் ஆயத்துகளையும் ஹதீஸுகளையும் முன்வைத்து நம்முடைய பேச்சு அமைந்திருக்க வேண்டும். நிறைய ஜும்மா பள்ளிவாசல்களில் கூட்டமே இருக்காது. இமாம் முடிக்கும் போது பள்ளிவாசலுடைய ஓரசாரங்களில் ஒரு 10 பேர், ஒரு 20 பேர். பெரும்பாலான பள்ளிகள் ஈ அடிக்கும், கூட்டம் இல்லாமல் இருக்கும். எப்போ இமாம் சாஹிப் ஹுத்பா ஓதுவதற்காக மிம்பர் படியில் ஏறப்போகிறார்னு சொல்லி பார்த்து அவர் மெம்பர் படியில் ஏறியதை ஊர்ஜிதப்படுத்திய பிறகு தான் ஒழு செய்வதற்கே வருவார்கள். இதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று நம்முடைய பேச்சு உயிரோட்டம் இல்லாமல் போவதும் காரணம். நிறைய பேர் ஜும்மால மைக்க பிடிச்ச பிறகு தான் தலைப்பை தேடுவாங்க. ஆனால இருந்து ஆவனாவுக்கும், ஆவனால இருந்து ஈயனால, ஆனால தலைப்பில் பேசலாமா, ஆவனால பேசலாமா, ஈனால பேசலாமா, ஈயனால பேசலாமான்னு சொல்லி மைக்க பிடித்த பிறகு தலைப்பை தேடினால் அங்கே எங்கே தலைப்பு அமையும்? 7 நாட்கள் நாம் சும்மாவே இருந்துட்டு வெள்ளிக்கிழமை சுபுகுக்கு பிறகு தான் ஒரு எண்ணம் வரும், ஆஹா இன்னைக்கு ஜும்மா நாளில் ஜும்மாவுக்கு தயாராகணுமேன்னு சொல்லி அதற்கப்புறம் தூங்கி எழுந்து முடிவு செய்து தலைப்பை தேடி பேசுவதற்குள்ள ஜும்மா நேரம் வந்துடும். நேரம் கடந்துவிடும், நம்முடைய பேச்சும் இருக்கின்றது, அது உயிரோட்டம் இல்லாமல் ஆகிவிடுகின்றது. அருமை மாணவர்களே, எனவே நாம் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நொடியிலேயே தீர்க்கமாக ஒரு தலைப்பு, அந்த தலைப்புக்கு தக்கவாறு குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஆதாரங்களை திரட்ட வேண்டும். ஏனென்றால் நம் நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றதை, இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. மாறாக நஸ் என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆன் ஹதீஸை முன்வைத்து அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் முன்வைத்து பேசுகின்றமே, அந்த குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீஸுகளும் தான் நமக்கு முன்னால் உள்ளவர்களுடைய மனதை திறக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சும்மா வார்த்தைக்கெல்லாம் சொல்லலை. செய்தனா உமரை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கல்வை திறந்தது தாஹா என்ற சூரா தான். ரொம்பலாம் அவர்களுக்கு எதுவுமே சொல்லலை. அவங்க சகோதரி சூரத்து தாஹாவை ஓதி காட்டினாங்க. தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, ஒரு பக்கம் ஓதினார்கள். சையதுனா உமரை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கல்பு திறந்தது என்பது வரலாறு.
இன்னும் சொல்ல போனால் ஜின்கள் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்தில் குர்ஆன் ஓதும் போது அந்த அவ்விடத்தை கடந்து சென்றது. ஒரு தெய்வீகமான வார்த்தைகள் காதில் விழுவதை கேட்ட ஜின்கள் படை படையாக எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி குழுமின. அங்கே பெருமானார் ஓதிய குர்ஆனை கேட்டு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா யஹ்தி இலா ருஷ்தி ஃபஆமன்னா பிஹி. இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, ஆச்சரியமான குர்ஆனுடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டோம். யஹ்தி இலா ருஷ்தி, அது நேர்வழி காட்டுகிறது. ஃபஆமன்னா பிஹி, எனவே நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று குர்ஆனுடைய வார்த்தைகளை கேட்டுத்தான் ஜின்களும் இஸ்லாத்தை தழுவியது என்பது குர்ஆனிய வரலாறு. சையதுனா ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சுனனு திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக மக்ரிப் தொழுகைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருகின்றார்கள். அந்த நேரம் யதார்த்தமாக மக்ரிப் தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்டி சூரத்து தூர் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். வத்தூர் வ கிதாபிம் மஸ்தூர் ஃபீ ரக்கிம் மன்ஷூர் வல் பைத்தில் மஅமூர். அந்த சூராவை தான் சையதுனா ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அங்கேயே பெருமானாரின் கைகளை பற்றி பையத் செய்து இஸ்லாத்தை தழுவினார்கள் என்பது வரலாறு. சையதுனா உஸ்மான் இப்னு மதுஊன் தப்சீர குர்துபில பதிவு செய்யப்பட்ட வரலாறு. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா. இந்த ஒரே ஒரு ஆயத்தை தான் சையதுனா உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அவர்களுடைய கல்பு திறந்து அந்த கல்புக்குள் இறைவசனத்தின் வெளிச்சம் ஏற்பட்டு ஈமானை கொண்டார்கள், இஸ்லாத்தை தழுவினார்கள் என்பது வரலாறு. ஆக மாணவர்களே, நாம் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டோம் என்று சொன்னால் தீர்க்கமான தலைப்பு, அந்த தலைப்புக்கு தக்கவாறு குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீசுகள் இருக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேருக்கு எத்தனை ஹதீஸ் தெரியும்? ஒரு 50 ஹதீஸுகளை நாம வெறும் ஹதீஸுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே போறோம். தெய்வீகமான அருள் என்பது நேரடி குர்ஆனுடைய வார்த்தையிலும் ஹதீஸில் நேரடி ஹதீஸிலும் தான் இருக்கிறது. அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் மனனமிட்டு சரளமாக சபையில் சபையோருக்கு முன்னால் சொல்லி பழக வேண்டும். எத்தனை பேருக்கு ஹதீஸ் மனப்பாடம் இருக்கின்றது? நமது பெருமக்கள் எத்தனை எத்தனை லட்சங்களை தமது இதயங்களில் தாங்கியிருந்தார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு 3 லட்சம் ஹதீஸ்கள் அறிவிப்பாளருடன் சனதுடன் நினைவு இருந்தது, ஞாபகம் இருந்தது, ஹிஃப்து இருந்துச்சு. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு 3 லட்சம்.
இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா, இமாம் அபூ தாவூத் சஜஸ்தானி ரஹிமஹுல்லா இருவருக்கும் 5 லட்சம் ஹதீஸ்கள் சனதுடன் நினைவில் இருந்தது, ஹிஃப்ல் இருந்துச்சு. இமாம் அபூ ஸுர்ஆ அர்-ராசி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு 7 லட்சம் ஹதீஸ்கள் சனதுடன் நினைவில் இருந்தது, ஞாபகம் இருந்தது, ஹிஃப்ல் இருந்துச்சு. அருமை மாணவர்களே, முதல் விஷயம், நம்முடைய பேச்சுக்கள் ஆயத்துகள் ஹதீஸுகளை அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆயத்துகளையும் ஹதீஸுகளையும் முன்வைத்து பேசும்போது 3 விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது, குர்ஆனையும் ஹதீஸையும் பிழை இல்லாமல், இஅராபை மாற்றாமல், உச்சரிப்புகளை மாற்றாமல் அதற்குரிய இஅராபுடன் மிக தெள்ளத் தெளிவாக ஹதீஸுகளை ஆயத்துகளை உச்சரிக்கணும். இது ரொம்ப கவனம். ஹதீஸையும் ஆயத்தையும் ஓதுகிறங்கிற பேர்ல கீழே மேலே சபா கிராத்து அஷரா கிராத்துன்னு சொல்லி அதை கொன்று ஒழித்து, நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நமக்கே சந்தேகம் வந்து விடுகிறது, இது அஷர கிராத்தில் எதுவும் ஒன்றா, தப்சீர பைலாவிலேயோ அல்லது தப்சீர ஜலாலில எங்கேயும் இப்படி ஒரு கிராத்து வருதா சொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லி. பெருமக்களை ஹப்சு கிராத்து மாணவர்கள் ஹப்சு கிராத்து மட்டும்தான். அப்போ குர்ஆன் ஹதீஸுகளை இஅராபுகளை பேணி மிக தெளிவாக பேசுவதற்கு முன்பாகவே அந்த இஅராபுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, சரியான பொருள் கொடுக்க வேண்டும். ஆயத்திற்கும் ஹதீஸிற்கும் ஒருமையை பன்மையாக்கி, பன்மையை ஒருமையாக்கி, ஒருமையையும் பன்மையும் இருமையாக்கி, முகாத்தப காயிபாக்கி, காயிப தன்னிலையாக்கி, அப்படியெல்லாம் இல்லை. நேரடி தெல்ல தெளிவான அர்த்தம் ஆயத்திற்கும் ஹதீஸிற்கும் அப்படியே கொடுத்து விட வேண்டும். மாத்தி மாத்தி பொருள் வைக்கவே கூடாது. மூணாவது விஷயம், ஆயத்திற்கும் சரி ஹதீஸிற்கும் சரி நாம சொல்லக்கூடிய விளக்கம் சலஃப சாலிஹீன்கள் என்ன விளக்கம் சொல்லியிருக்கின்றார்களோ அந்த எல்லைக்குள் வட்டத்திற்குள் இருக்க வேண்டும். அதை தாண்டி நான் சொந்த கருத்து சொல்ல வரேன்னு சொல்லி ஒரு எட்டு கூட எடுத்து வைத்து விடக்கூடாது. நாம வழி தவறி விடுவோம். நாம சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட உச்சிக்கொற்ற பேச்சாக இருந்தாலும் சரி, நாம ஆயத்திற்கும் ஹதீஸிற்கும் சொல்லக்கூடிய விளக்கம் சலஃப சாலிஹின்கள் அத்துணை விளக்கங்களையும் நமக்கு சாராக சூசாக தந்து விட்டார்கள். அந்த வட்டத்திற்குள் நின்றுதான் நம்முடைய உரையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
சொந்த விளக்கம் சொல்கிறோம் என்று சொன்னால் நாம நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அதனுடைய விபரீதம் பெரும் விபரீதமாக இருக்கும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். மன் கால ஃபில் குர்ஆனி பிரஅயிஹி ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். குர்ஆனிற்கு எவன் தன்னுடைய சொந்த கருத்தை கூறுவானோ அவனுடைய தங்குமிடம் நரகம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். ஆக குர்ஆனையும் ஹதீஸையும் முன்வைத்து பேசும் நபர்கள், பேசும் மாணவர்கள் இந்த மூணு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்வேன். அடுத்ததாக நம்முடைய பேச்சு உயிரோட்டம் பெற வேண்டும் என்று சொன்னால் நிறைய வரலாறுகளை, நிறைய சம்பவங்களை அழகான தொனியில அதை வரலாறுகளை முன்வைத்து பேச வேண்டும். சிந்தனையை தூண்டக்கூடிய, முன்னால் இருப்பவர்களுடைய சிந்தனையை, ஆர்வத்தை தூண்டும் விதமான வரலாறுகளை சொல்லணும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்வான், ஃபகுசுஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன். அவர்களை சிந்தனையை தூண்டும் விதமாக நீங்கள் வரலாறை முன்வைத்து பேசுங்கள் என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பேசுவான். பெருமக்களே, குர்ஆனே எத்தனை நபிமார்களுடைய வரலாறுகளை எவ்வளவு நயம்பட அழகாக எடுத்துரைக்கிறது. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு மட்டும் குர்ஆன்ல 28 இடங்களில் கூறப்பட்டிருக்கின்றது. 28 இடங்களில் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஏன் ஒரு இடத்துல சொன்னா பத்தாதா? ஏன் அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை 28 இடங்கள்ல அவங்களுடைய வரலாறை பற்றி பேசுகிறான்? வரலாறுக்கு என்று ஒரு தனி ஈர்ப்பு சக்தி உண்டு. சொல்லும் விதத்தில் நயம்பட சொன்னோம் என்று சொன்னால் அது மனிதர்களுடைய உள்ளங்களை கொள்ளை கொள்ளும். அப்ப நம்முடைய பேச்சுக்கள் இருக்கின்றது, அது வரலாறுகளை முன்வைத்து பேச வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பனு இஸ்ரவேலர்களுடைய எத்தனையோ வரலாறுகளை கூறித்தான் இருக்கின்றார்கள். ஹத்திசு பனி இஸ்ராயில வலா ஹரஜ் என்பதாக இந்த உம்மத்திற்கு பனு இஸ்ரவேலர்களுடைய ஆதாரபூர்வமான ஹதீசுகளை நீங்க சொல்லுங்க, வரலாற்றுகளை சொல்லுங்க, தவறில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள், குறிப்பாக பனு இஸ்ரவேலர்களுடைய வரலாறை சொல்வதற்கு அங்கீகாரம் தந்து தான் இருக்கின்றார்கள். வரலாறை எப்படி எடுக்கிறது, எங்கிருந்து எடுக்கிறது என்று பார்த்தால் பெருமக்களே, நபிமார்களுடைய வரலாறுகளை பற்றி பேச வேண்டுமா? இமாமுனா இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கசசுல் அம்பியா என்று ஒரு நூலை எழுதியிருக்கின்றார்கள். இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அத்துணை நபிமார்களுடைய வரலாறுகளையும் மிக ஆதாரப்பூர்வமாக தெளிவாக அந்த நூலில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த கசசுல் அம்பியா என்ற அரபு நூலை எடுத்து படித்து பாருங்க, உங்களுக்கு நபிமார்களை பற்றி அழகான வரலாறுகள் கிடைக்கும்.
சஹாபாக்களுடைய வரலாறு கிடைக்க வேண்டுமா? இமாமுனா இப்னு அஸீர் ஜஸரி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய உஸ்துல் காபா ஃபி மஅரிஃபத்தி சஹாபா அப்படிங்கிற நூல்ல தேடுங்க. அல்லது இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அல் இசாபா ஃபி தமீசி சஹாபா அப்படிங்கிற அரபி நூல்கள்ல தேடுங்க. அல் இசாபா ஃபி தமீசி சஹாபா அப்படிங்கிற அரபி நூல்ல ஏறக்குறைய 16,700 சஹாபாக்களுடைய வரலாறை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்களே. அப்போ வரலாறுகளை எங்கேயோ போய் எதையோ போய் சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட ஆதாரபூர்வமான நூல்களில் இருந்து சஹாபாக்களுடைய வரலாறுகளை எடுத்து நாம் பேசினோம் என்று சொன்னால் அந்த பேச்சுக்கள் உயிரோட்டம் பெறும். அருமை மாணவர்களே, தாபீன்கள் தபா தாபீன்களுடைய வரலாறை பேச வேண்டுமா? இமாம் அபு நுஐம் அல் அஸ்ஃபஹானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹில்யத்துல் அவுலியா அப்படிங்கிற பெயரில் 16 பாகத்தில் மிக அற்புதமான ஒரு நூலை தொகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த நூலை எடுத்து பாருங்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்களுடைய வரலாறுகள் நிரம்ப கிடைக்கும். அதே ஹில்யத்துல் அவுலியா அப்படிங்கிற அந்த நூலை இமாம் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் சிஃபத்து சஃப்வா அப்படிங்கிற பெயரில் மிக சுருக்கி ஒரு 3 பாகத்தில் தொகுத்து தந்திருக்கின்றார்கள் இமாம் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லா. அந்த நூலை எடுத்து பாருங்கள், அதுல சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்களுடைய வரலாறு கிடைக்கும். முஹத்திஸின்களுடைய வரலாறை பற்றி பேச வேண்டுமா? இமாம் ரஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய ததுக்கிரத்துல் ஹுஃபால் அப்படிங்கிற 3 பாகத்தில் எழுதப்பட்ட நூலை எடுத்து பாருங்கள், முஹத்திஸின்களுடைய வரலாறுகள் நிரம்ப கிடைக்கும். ஷாஃபியாக்களை மட்டும் நாம ஷாஃபியாக்களுடைய பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அல்லாமா தாஜுத்தீன் சுபுக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய தபகாத்து ஷாஃபியத்தில் குப்ரா அப்படிங்கிற நூலை எடுத்து பாருங்க, ஷாஃபியாக்கள் உடைய வரலாறுகள் அதுல முழுக்க எழுதப்பட்டிருக்கின்றது. ஹனஃபியாக்களை பற்றி பேச வேண்டுமா? அல்லாமா அப்துல் காதிர் அல் கரஷி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அல் ஜவாஹிருல் முலியா ஃபி தபகாத்தில் ஹனஃபியா அப்படிங்கிற நூல்ல ஹனஃபியாக்களை தொடுத்து ஹனஃபியாக்களுடைய வரலாறுகள் அவ்வளவு தொகுக்கப்பட்டிருக்கின்றது. அதை எடுத்து படிச்சு பாருங்க. மாலிகி மதுஹபை பத்தி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதில் உள்ள முசன்னிஃபீன்கள், முஹத்திஸீன்கள் அவர்களுடைய வரலாறு தெரிய வேண்டுமா? தர்தீபுல் மதாரிக் அப்படிங்கிற பேர்ல காசி இயால் ரஹிமஹுல்லா மாலிகி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய தர்தீபுல் மதாரிக் எடுத்து புரட்டி பாருங்க. மாலிகியாக்களுடைய வரலாறுகளை நாம தெரிந்து கொள்ளலாம். ஹனாபிலாக்களுடைய வரலாறுகள் தெரிய வேண்டுமா? ஸைலு தபகாத்தில் ஹனாபிலா அப்படிங்கிற நூலை இமாம் இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லா அவர்கள் தொகுத்து தந்திருக்கின்றார்கள். ஆக அருமை மாணவர்களே, ரெண்டு விஷயம். அதுல ரெண்டாவது விஷயம், நம்முடைய உரை, நம்முடைய பேச்சு வரலாறுகளை முன்வைத்து அமைந்திருக்க வேண்டும். அந்த வரலாறையும் நயம்பட சுவைப்பட நாம கூறும்போது எதிருள்ளவர்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளலாம். எந்த நோக்கத்திற்காக அவர்களுடைய இதயங்களை ரப்போடும் ரப்பினுடைய தூதரோடும் இணைத்து விடலாம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தபாரக்குஹு தாலா நம்முடைய மன்றத்தில் பயிலக்கூடிய அத்துணை மாணவர்களுக்கும் எனக்கும் நம்முடைய உஸ்தாத்மார்களுக்கும் நம்முடைய உரைகள் இஹ்லாஸாகவும் அடியார்களை அல்லாஹோடு அல்லாஹின் தூதரோடு இணைக்கும் விதமாகவும் அமைந்துவிட ரப்புல் ஆலமீன் ஏக இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் நம் உஸ்தாத்மார்களுக்கும் உங்கள் எல்லோருக்கும் நசீபை தருவானாக என்ற துவாவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி என் வார்த்தைகளை நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.